Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிவகாசியில இருக்க Vasantham cracker வேர்ல்டுக்கு தாங்க வந்திருக்கோம். தீபாவளிக்கு இன்னும் ஷார்ப்பாக 30 டேஸ் மட்டும் தாங்க இருக்கு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிராக்கர்ஸ் எல்லாம் வாங்க ஆரம்பிச்சிருப்பீங்க. கிராக்கர்ஸ் அதாவது பட்டாசு அப்படின்னாவே சிவகாசி தான். ஸோ அதனால தான் நம்ம இன்னைக்கு சிவகாசிக்கு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக 80% ஆஃபரில் இந்த ஷாப்பில் கொடுக்க போகிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம வசந்தம் கிராக்கர்ஸ்க்கு வந்திருக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 to 5 shops வரைக்கும் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வசந்தம் கிராக்கர்ஸ் தான். இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா பட்டாசுமே உங்களுக்கு 80% ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ என் பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இது எல்லாமே வசந்தம் கிராக்கர்ஸ் தாங்க. ஸோ இந்த ஷாப்போட அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன். இந்த ஷாப்போட நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன் மேலே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஆன்லைன் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக நிறைய பட்டாசு வந்திருக்கு. அதுவும் கிட்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்திருக்கு. அது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னடா ஒரு கல்யாண பர்ச்சேஸ் பண்ற மாதிரி ஒரு நகையோ துணியோ வாங்க உட்காந்துருக்கிற மாதிரி உட்காந்துருக்காங்களே அப்படின்னு தானே பாக்குறீங்க. எனக்கும் அப்படிதாங்க தோணுச்சு. இவங்கெல்லாம் பட்டாசு வாங்க வந்திருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நகை வாங்குறதை விட ரொம்ப ரொம்ப தேடி தேடி பட்டாசெல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. நியர்லி பார்த்தீங்கன்னா 1 lakh rupees வரைக்கும் இவங்க பட்டாசெல்லாம் வாங்கியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான பேக்கிங் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ நான் இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் வந்து நிறைய பட்டாசு வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக நிறைய ரெகுலர் கஸ்டமர்ஸும் இங்கே ஒரு ஒரு வருஷமும் வாங்குறதா சொன்னாங்க. ஸோ நீங்கள் வேறு சிட்டிஸில் இருந்தீங்க அப்படின்னா ஆன்லைன் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். அதுக்கான நம்பர் நம்ம வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு.
இங்க பாருங்க எங்களை.
சோ பாத்தீங்கன்னா இந்த பட்டாசு எல்லாம் பாருங்க, எக்கச்சக்கமாங்க. இது அவ்வளவும் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 5000 ருபீஸ் மட்டும் தாங்க. சோ இது பாத்தீங்கன்னா டோட்டலா ஒரு ரெண்டு ஃபேமிலி யூஸ் பண்ணலாமா இத?
கண்டிப்பா.
ரெண்டு ஃபேமிலிக்கு யூஸ் பண்ற மாதிரி பட்டாசுங்க இது. இது எல்லாம் சேர்த்து வெறும் 5000 தான். சோ இது மாதிரி நிறைய gift box எல்லாம் கூட இவங்ககிட்ட இருக்கு. அதனாலதான் இந்த பட்டாசுலாம் உங்களுக்கு காமிச்சோம். இன்னொரு முக்கியமான விஷயம், இவங்ககிட்ட 80% வரைக்கும் ஆஃபர்ல இருக்குங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா நம்ம இந்த வசந்த் கிராக்கர்ஸ் தேடி வந்திருக்கோம். சோ யோசிச்சு பாருங்க, 80% ஆஃபர்னா எவ்வளவு கம்மியா இருக்கும் அப்படின்னு. சோ கண்டிப்பா நம்ம வசந்த் கிராக்கர்ஸ் வந்து மீட் பண்ணி பாருங்க. உங்ககிட்ட ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கு. இவங்களோட போன் நம்பர் நம்ம வீடியோ மேல ஸ்கிரால் ஆயிட்டு இருக்கு. நீங்க ஆன்லைன் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம், இல்ல நேர்ல வந்து கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தீபாவளினாவே பட்டாசு, பட்டாசுனாவே சிவகாசி, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தாங்க. சோ சிவகாசியில எத்தனையோ ஷாப் இருக்கு. பட் நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வசந்தம் கிராக்கர்ஸ்க்கு தாங்க வந்திருக்கோம். சோ ஏன் வசந்த் கிராக்கர்ஸ்க்கு வந்திருக்கோம்னு நான் நிறைய ரிவ்யூஸ் எல்லாம் போடுறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி சார் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க சார், என்ன ஷாப் எங்க இருக்கு?
மேடம், நம்ம கடை பேர் வசந்தம் பட்டாசு உலகம், சிவகாசி.
ஓகே
சாத்தூர்ல இருந்து சிவகாசி வர ரோட்ல Anupangkulam ஸ்டாப்ல நம்ம வச்சிருக்கோம் மேடம். நமக்கு இங்க 4 கடை இருக்குங்க.
okay sir, okay okay sir.
Okay
So என்ன சார் ஸ்பெஷலா இந்த திவாலிக்கு கொண்டு வந்திருக்கீங்க சொல்லுங்க.
மேடம், இந்த தீபாவளிக்கு நிறைய வெரைட்டிஸ் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறோம், இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே
நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு. புது புது ஃபேன்சி வெரைட்டிஸ் வந்திருக்குது, ஃபேன்சி பைப் அவுட்ஸ் வந்திருக்குது, நிறைய ராக்கெட்ல நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்குது, சவர் ஐட்டம்ல நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு மேடம்.
ம் ஓகே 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 ஓகே.
டோட்டலா இந்த தீபாவளிக்கு வந்து நம்ம கடையில வந்து 200 வெரைட்டிஸ் டோட்டலா ஆகுதுங்க.
ஓ, ஏதோ சாக்லேட் பாக்ஸ் மாதிரிலாம் கீழே வச்சிருக்கீங்க.
200 வெரைட்டிஸ் இருக்குங்க. மேடம், இது சாக்லேட் பாக்ஸ் கிடையாது மேடம். இது 4x4 வீலுங்க இது.
ஓகே.
அப்புறம் இது வந்து ஃபங்க்ஷன் வந்து தாமரை மாதிரி வந்து ரிவர்ஸ்ல வந்து டேர்னிங்கு சுத்துங்க. டேர்னிங்ல வந்து
ஓ பாருங்க, இது வந்து லோட்டஸ் மாதிரி, அதாவது தாமரை பூ மாதிரி வர பட்டாசு நம்ம பார்த்தா சாக்லேட் பாக்ஸ் மாதிரி இருக்குங்க, ரொம்ப கேட்சியா.
பட்டாசு வீலுங்க. அஞ்சு பீஸ், இதுல அஞ்சு பீஸ் இருக்கு மேடம். அஞ்சு ஃபைவ் பீஸ்.
சரி, 5 பீஸ் இருக்கு.
ஆமாங்க.
ஓகே, இது என்ன சார் இது?
இது வந்து மினி பேல்னு சொல்லுவோம் மேடம். இது வந்து இது லட்டு சைஸ்ல சின்னதுல இருந்து பெரிய பீஸ் வரைக்கும் இருக்கு மேடம்.
ஓகே
இது வந்து 5 பீசஸ் இருக்கு, 10 பீசஸ் இருக்குது.
ஓகே ஓகே சார். இது எப்படி சார்? இது கீழே வெடிக்கிறதா?
இதுல கீழே வெடிக்கிற மேடம். நைட்ல வந்து தரையில புஸ்வானம் மாதிரி தான் இது, ஃப்ளவர் பாட் மாதிரி தான்.
ஓ, புஸ்வானம் வந்து இப்ப இந்த ஷேப்ல வந்துருச்சா? லட்டு ஷேப்ல வந்துருச்சா?
ஆ மேடம். இதுல வந்து நம்ம வந்து ஸ்பார்க்லர்ஸ் வச்சு இல்லைன்னா ஒரு சாட்டையை வச்சு பற்ற வச்சோம்னா நல்லா இதோட பவர் வந்து நல்லா இருக்கும் மேடம், இருக்கும் மேடம்.
ஓ, சூப்பரா இருக்கும். ஓகே, பாத்தீங்கன்னா நைட்டு வெடிக்கிறது.
இருக்கும். டைமிங்கும் நிறைய நேரம் இருக்கும். ஆமா, நைட் ஒன்லி நைட் தான் madam.
Okay okay sir. Okay, நான் ரொம்ப நேரமா இந்த இது புடிச்சிட்டு இருக்கேன் தானே பாக்குறீங்க.
இது
இது அடுத்தது இதுக்கு தாங்க வரப்போறேன், பாக்கலாம். இது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் பாக்ஸுங்க. ஸோ இதை பத்தி சார் கேட்கலாம், இது எவ்வளவு என்ன இருக்கு அப்படிங்கறது கேட்கலாம். சார், ஃபர்ஸ்ட் கிஃப்ட் பாக்ஸ் கேட்கலாம், ஏன்னா நிறைய பேர் விரும்புறது ஒரு ஆஃபீஸ் யூஸ் இதுக்கெல்லாம் அதுதான் விரும்புவாங்க இல்லையா, அது கேட்கலாம் சார்.
மேடம். ஆமாங்க. ம்.
சொல்லுங்க sir.
மொத்தம் வந்து நம்ம கிஃப்ட் பாக்ஸ் வந்து 7 வெரைட்டிஸ்ல போட்டிருக்கோம் மேடம்.
One second, one second. கண்டிப்பா ஆன்லைன் பர்ச்சேஸும் இருக்கு. நீங்க கடைக்கு டைரக்டா வரணும் அவசியமே இல்லைங்க. ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான நம்பர் நம்ம வீடியோ மேல ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி ஆன்லைன்ல புக் பண்ணிக்கலாம். இவங்களே உங்களுக்கு பார்சல் சர்வீஸ்ல உங்களுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. சோ அதுக்கு முன்னாடி இதுக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கறது தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க சார், இதுல என்னென்ன பட்டாசு இருக்கு, எவ்வளவு?
மேடம், இதுல வந்து 21 ஐட்டத்துல இருந்து 50 ஐட்டம் வரைக்கும் நம்ம கிஃப்ட் பாக்ஸ் போட்டுட்டு இருக்கோம் மேடம். இதுல வந்து இப்போ வந்து இது வந்து 50 ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸ் மேடம்.
ஓகே சார்,
இது வந்து 50 ஐட்டம் மேடம்.
இது 50 ஐட்டம்.
இந்த கிஃப்ட் பாக்ஸ் கிஃப்ட் பாக்ஸ் இந்த ஐட்டத்துல இதுல இருக்குல்ல, இதான் மேடம் பெருசு.
50 நம்பர்ஸ் இருக்குங்க இதுக்குள்ளார. இது இருக்கிறதே சின்னதுங்களா? இருக்கிறதே பெருசு.
ஆமா, 21 ஐட்டம் இருக்குது.
ஓகே.
25, 30, 35, 40, 50ங்கிற வெரைட்டியில் நான் போட்டிருக்கேன் மேடம்.
ஓ ஓ ஓகே, அப்ப இதோட சின்னதும் இருக்கு.
இருக்கு மேடம். இது ஒரு சின்ன 300 ருபீஸ்ல இருந்து இருக்குங்க மேடம்.
இன்னும் பட்ஜெட் 300 ரூபாயில இருந்தே உங்களுக்கு கிஃப்ட் பாக்ஸ் ஸ்டார்ட் ஆகுதுங்க.
நம்ம இங்க ஸ்டார்ட் ஆகுது மேடம்.
ஓகே.
இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா 2500 ரூபாயில இருந்து 7000 ரூபா வரைக்கும் காம்போ பேக்கும் நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்கிறோம் மேடம்.
ஓ, எவ்வளவு சொல்லுங்க சார்?
2500ல இருந்து 7000 வரைக்கும் காம்போ பேக்.
ஓ, பாத்துக்கோங்க.
2500ல இருக்குது, 3500ல இருக்கு, 5000 இருக்கு, 7000ல இருக்கு மேடம்.
ஓகே
நமக்கு எல்லாமே வந்து ஒரு ஃபேமிலியை நம்ம செலிப்ரேட் பண்றதுக்கு அந்த காம்போல எல்லா வெரைட்டிஸுமே நம்ம வந்து
ஓகே சார். குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் வேண்டிய பட்டாசு எல்லாம் இதுக்குள்ள இருக்கும்.
எல்லாமே அதுல வந்து கலந்து நம்ம வந்து ஒரு காம்போவா நம்ம வந்து செக் பண்ணி போட்டிருக்கோம் மேடம், போட்டிருக்கோம்.
ஓகே சார். ஓகே, சோ இது வந்து 50 நம்பர்ஸ் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா மேடம், ஆமா.
என்ன இருக்குன்னு செக் பண்ணிடலாமா?
ஓ, தாராளம் மேடம்.
ஓபன் பண்ணுங்க சார்.
ஓகே.
சோ பாருங்க கைஸ், எவ்வளவு பட்டாசு இருக்கு, என்ன இருக்கு, நீங்க இதெல்லாம் பார்க்க விரும்புவீங்க. பெருசா அலைன்மெண்ட் இது ஆக்சுவலா நாங்க வந்து இது கஸ்டமருக்காக எடுத்து காமிக்கிற ஒரு சாம்பிள் பீஸ். அதனால பாத்தீங்கன்னா இது பிரிஞ்சிருக்கும். என்னடா பிரிஞ்சிருக்கே அலைன்மெண்ட் இல்லையே நீங்க நினைக்க வேண்டாம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ற எல்லா டைப் ஆஃப் பட்டாசும் இருக்கு. சோ பாத்தீங்கன்னா தெரியும், எல்லா டைப் ஆஃப் குட்டியில இருந்து பெருசு வரைக்கும் இருக்குதுங்க. சோ இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய காம்போ பேக்ஸ் எல்லாம் இருக்கு. சோ வந்து பாருங்க, குழந்தைங்களுக்கான பாம்பு பட்டாசு இதெல்லாம் கூட இருக்கு. பெரியவங்களுக்கான லட்சுமி வெடி மாதிரி பெரிய வெடிங்க இதெல்லாம் கூட வச்சிருக்காங்க. எல்லாமே இருக்குங்க புதுசு புதுசு. அப்புறம் கேமரா பட்டாசு இதெல்லாம் கூட வச்சிருக்காங்க. சோ நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. சோ இதெல்லாம் நீங்க பாக்கணும் அப்படின்னா நீங்க ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணணும், இல்லைன்னா டேரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். இந்த மாதிரி காம்போ பேக்ஸ் உங்ககிட்ட நிறைய இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நீங்க சாருக்கு கால் பண்ணி கூட அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம், கேட்டுக்கலாம்.
கிராக்கர்ஸ்ல பாத்தீங்கன்னா செம்ம ஆஃபர் சார். எவ்வளவு பர்சன்ட் வரைக்கும் குடுக்குறீங்கன்னு சொல்லவே இல்லையே.
மேடம், நம்ம வந்து 80% டிஸ்கவுண்ட் ஆஃபர் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் மேடம் நம்ம வந்து.
80%? 80% வரைக்கும் டிஸ்கவுண்ட்ல கொடுத்துட்டு இருக்காங்கங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த ஷாப்க்கு வந்து இது ஆல்ரெடி எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியறதுக்காக தான் நான் சார்கிட்ட கேட்டேன். சோ பாத்துக்கோங்க, இதுல இருக்க எல்லா அப்படி அங்க இருந்து அப்படியே பாத்துக்கோங்க. இந்த பட்டாசு எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் எல்லாமே 80%க்கு சார் கொடுக்க போறாரு. சோ அதை பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சோ வாங்க, என்னென்ன பட்டாசு இருக்கு இவங்க கிட்ட, என்ன ஸ்பெஷல் ஐட்டம் இந்த வருஷம் வந்திருக்கு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க சார்.
ஓகே மேடம். மேடம், நம்ம கிட்ட ஃபேன்சி வெரைட்டிஸ் நிறைய இருக்குது மேடம்.
சொல்லுங்க சார். ஓகே, ஹெலிகாப்டர் பட்டாசு.
இது வந்து ஹெலிகாப்டர் மேடம். ஹெலிகாப்டர் இது வந்து ஒரு 15 அடியிலிருந்து 20 அடி வரைக்கும் நம்ம பறக்கக்கூடிய இது மேடம் இது.
ஓ, பறக்குங்களா இது?
ஆமாம், இது வந்து இது பற்ற வச்சோன்னா.
ஓ, பறக்கக்கூடிய ஹெலிகாப்டருங்க. சோ குழந்தைங்களுக்கான ஐட்டமா சார் இது?
ஆமாம் மேடம். ஆமாம், குழந்தைகளுக்கான ஐட்டம் மேடம்.
ஓ, சூப்பர்.
சேஃப்டியா பற்ற வைக்கலாம். ட்ரோன் மேடம் இது.
ட்ரோன்.
ஆமா,
ட்ரோன் பட்டாசு எல்லாம் வந்திருக்குங்க இந்த வருஷம் புதுசா.
இதுவுமே ஒரு 20ல இருந்து 25 அடி ஹைட் வரைக்கும் நம்ம கூட இது பறக்கும் மேடம்.
பறக்குங்களா?
ஆமாம் மேடம்.
சூப்பர். ட்ரோன் பட்டாசு, ஹெலிகாப்டர் பட்டாசு எல்லாம் பறக்கிற பட்டாசா காட்டுறீங்க.
ஆமா. இதெல்லாம் போட்டோ ஃபிளாஷ் மேடம், பிளிங்க் ஆகும் மேடம். இது வந்து நமக்கு வந்து
ஓ, போட்டோ பிளாஷ் பிளிங்க் ஆயிட்டே மேல
பிளிங்க் ஆகும் மேடம். தரையில தான் இது பிளிங்க் ஆகுறது.
Okay okay
photo மாதிரி வந்து உங்களுக்கு செல்ஃபி கிளிக் ஆகும் மேடம். அந்த மாதிரி மேடம்.
okay okay okay.
இப்போ இது வந்து பட்டர்ஃப்ளை.
ஓ, butterfly
butterfly 10 pieces இருக்கு மேடம் இதுல வந்து.
10 pieces. Okay okay.
ஆமாம் மேடம். இது தான்
இதுல என்ன ஸ்டார்டிங் ரேஞ்ச் என்ன சார் இதுல? 40 ருபீஸ்ல இருந்தே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. 40 ருபீஸ்ல இருந்து 40, 50, 60, 100ன்னு அப்படியே இன்க்ரீஸ் ஆயிட்டே போகும் பட்டாசுக்கு தகுந்த மாதிரி. சோ இதுல பாத்தீங்கன்னா இந்த வருஷம் நிறைய நியூ எடிஷன் நிறைய வந்திருக்கு. நம்ம அதெல்லாம் பார்க்கலாம். அப்புறம் வேற என்ன சார் வச்சிருக்கீங்க?
இந்த மேடம் இந்த வருஷம் இந்த டான்சிங் அம்பர்லான்னு சொல்லி எனக்கு புதுசா அம்பர்லா மேடம் இந்த வருஷம் புதுசா வந்திருக்கு மேடம் நமக்கு.
டான்சிங் அம்பர்லா. அது என்ன சார் டான்சிங் அம்பர்லா? ஓ, அது என்ன எப்படி சார்?
இந்த மாதிரி கொடை மாதிரி நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கிறாங்க மேடம்.
ஓ, இங்க பாருங்க, இது டான்சிங் அம்பர்லாங்க. இது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா கம்பி மத்தாப்பு அம்பர்லா மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க.
ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க மேடம்.
சோ இது நீங்க அப்படியே பத்த வச்சு இப்படி வச்சுக்கணும்.
அந்த ஸ்டிக்கு மாதிரி வச்சிருக்காங்க மேடம். இப்படி இப்படி வச்சுக்கணும் மேடம்.
ஓ, இப்படி வச்சுக்கணுங்க. ஆக்சுவலா தலை மேல வைக்க முடியாது, ஃபயர், அதனால நம்ம இப்படி வச்சுக்கணும். அப்ப பாத்தீங்கன்னா அப்படியே சுத்திலும் கம்பி மத்தாப்பு சூப்பரா இருக்கும், செம்மையா இருக்குதுங்க.
வச்சுக்கணும்.
ரொம்ப டிஃபரெண்டான ஒரு பட்டாசு இந்த வருஷம் புதுசா வந்திருக்கு, இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கீங்க.
நம்ம டெமோ வீடியோல காமிக்கலாம் மேடம்.
டெமோல காட்டலாமா? டெமோல நாங்க காட்டுறோங்க. செம்மையா இருக்குங்க. இது நைட்டு ரொம்ப சூப்பரா இருக்கும். நெக்ஸ்ட் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பீகாக் பட்டாசு ரொம்ப ஃபேவரட்டான பீகாக் பட்டாசு லாஸ்ட் இயரே நம்ம பார்த்திருப்போம். அதுல பாத்தீங்கன்னா இப்ப இன்னும் டிஃபரன்சியேஷன் கொண்டு வந்திருக்காங்க. 4 வெரைட்டி ஆஃப் பீகாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது குட்டியில இருந்து பெருசு வரைக்கும். சோ இதுல பாத்தீங்கன்னா நான் வச்சிருக்கிறது ஒரு குட்டி சைஸுங்க. அடுத்தது இது பாத்தீங்கன்னா மீடியம் சைஸ், இன்னொரு சைஸ் கூட இருக்குதுங்க. இது பாத்தீங்கன்னா படா சைஸ் பீகாக்குங்க, செம்மையா இருக்கு. எப்படி சார் இது நல்லா ஒரு ஃபெதர் மாதிரி, பீகாக் ஃபெதர் மாதிரி.
மேடம் ஆ மேடம், இருக்குல்ல இது பெரிய சைஸ் மேடம். படா பீக்காக்கு 5 ஐஸ் கொடுத்துருப்பாங்க மேடம்.
ஓ, சூப்பர் சூப்பருங்க.
இந்த கண்ணு வந்து 5 பீசஸ் இருக்கும்.
ஓ ஓ ஓ ஆ ஆ
இது ஒவ்வொரு பற்ற வச்சு அந்த இடத்துல உங்களுக்கு ஸ்பார்க் ஆகும்.
அழகா அப்படியே மேல தோகை மாதிரி வரும்.
நல்ல டைமிங்கோட வந்து ஃபங்க்ஷன் ஆகும்.
இதுல பாத்தீங்கன்னா அதாவது பீகாக் தோகை விரிக்கிற மாதிரி இதுல 3 ஐஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அங்க பத்த வைக்கணும். இது பாத்தீங்கன்னா 5 இது கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி சின்னதுல அது மாதிரி இன்னும் கொஞ்சம் கம்மியா கொடுத்துருப்பாங்க. அதான் டிஃபரன்சியேஷன் மொத்தம் 4 டைப்ஸ் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் மேடம்.
4 டைப்ஸ் ஆஃப் பீகாக்ஸ் இருக்குங்க.
ஸோ இப்போ நம்ம பீகாக் பட்டாசோட டெமோ தாங்க பார்க்குறோம். ஸோ பாருங்க எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு. அதுவும் அந்த 5 கண்ணு உள்ள மாதிரி உங்களுக்கு பட்டாசு. இது படா பீகாக்குங்க, செம்ம அழகாக இருக்குது பாருங்களேன். அதுவும் இது நைட்டில் இப்படி பண்ணும்போது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க இந்த வருஷம். ஸோ சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு சின்னது கொடுத்துட்டு இந்த மாதிரி பெருசாக பெரியவங்க யூஸ் பண்ணலாம்.
இந்த வருஷம் பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய இன்ட்ரடியூஸ் ஆயிருக்குங்க. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா நான் கையில வச்சிருக்கிறது எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்டான பட்டாசு. இதெல்லாம் இந்த வருஷம் புதுசா இன்ட்ரடியூஸ் ஆனது, இது வரைக்கும் நீங்க பார்க்காத ஒரு பட்டாசுங்க. சோ அது சார் என்னன்னு கேட்போம். சார் இது என்ன சார் பாக்ஸ்ல?
மேடம், இது வந்து ஸ்வீட் பாக்ஸ் மாதிரி இருக்குன்னு நினச்சிக்காதீங்க.
அப்படிதான் சார் நான் நினைச்சேன். ஸ்வீட் மைசூர் பாக் பாக்ஸ் வேற இருந்ததுங்க. அதான் என்ன சார் இது?
இது வந்து மேஜிக் சவுண்ட் வாலான்னு சொல்லுவோம் மேடம்.
சரி சார்,
இது வந்து ஒரு சரவெடி மாதிரி உள்ள வந்து அட்டாச் பண்ணிருப்பாங்க. இதுல ஒரு சின்ன திரி இருக்கும்.
ஓகே.
அதை பத்த வச்சோம்னா சரவெடி டைப்ல வந்து வெடிக்கும். ஆனா வந்து பேப்பர் எதுவும் சதறாதுங்க.
ஓ, வராது, டஸ்ட் வராத பட்டாசு.
டஸ்ட் வந்து நிறைய வந்து வெளியே விடாது, வராது மேடம்.
இதுதான் இப்ப எல்லாம்
பட்டாசு அதான் இது வந்து லேட்டஸ்டா இது இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க.
ஓ, சரி சரி சார். இது என்ன சார் இது?
ஆமாம் மேடம். அதே இதுல வந்து இப்போ 3 பீசஸ் இருக்கு மேடம். 90 வாட்ஸ் சொல்லிட்டு இந்த ஐட்டம் மேடம் வந்து இதுல வந்து 3 பீசஸ் இருக்குது.
Okay ஓகே
3 பீசஸும் 100 வாலா டைப்ல வந்து இங்க வந்து அட்டாச் பண்ணிருப்பாங்க மேடம். 3 பீசஸ்ல நம்ம ஒரு பத்த வச்சோம்னா 100 வாலா எந்த டைம்ல வெடிக்குமோ அதே அளவுக்கு வெடிக்கும்.
okay okay. அதே டைம்ல வெடிக்கும்.
சேம் பேப்பர் எதுவும் வராது, புகையும் அதிகமாக வராது. சவுண்டு மட்டும் 100 வாலாக்கு என்ன சவுண்ட் வருமோ அது அந்த அளவுக்கு வெடிக்கும் மேடம்.
வந்துரும்.
ஆமாம்.
ஓகே ஓகே சார். அப்புறம் இது சார்
இது வந்து பம்பரம், ஸ்பின்னர் பம்பரம்னு சொல்லுவோம் மேடம்.
பம்பரம். ம்.
இது வந்து பம்பரம் மாதிரி நம்ம 3ல பத்த வச்சோம்னா பம்பரம் மாதிரி இது சுத்துங்க மேடம்.
ஓ, இதெல்லாம் குழந்தைங்களுக்கான பட்டாசா?
இது 10 பீசஸ் இருக்கு. ஆமா, குழந்தைகளுக்கான இதுல குழந்தைகளுக்கான சேஃப்டியா தான் மேடம்.
இது எல்லாமே நீங்க வச்சிருக்கிறது
இது ஒன்றும் பெரிய இஷ்யூ வராது மேடம்.
கிடையாது.
வராது.
ஓகே சார். இது என்ன sir? Water queen. Water queen.
Water queen இது நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்க மேடம். இந்த வாட்டர் குயின் இது வந்து இந்த மாதிரி பத்த வச்சு இந்த கையெல்லாம் வைக்கிறாங்க, நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
இந்த மாதிரி கை வைக்கிறாங்க.
ஆ ஆ ஆ. ஓ
புஷ்வானம் வந்துருந்தா அது ஒன்றும் செய்யாது மேடம். ஸ்பார்க்கு
ஓ, அந்த அந்த ஃபயர் வந்து கையில பட்டா.
வராது. இது அந்த அளவுக்கு சேஃப்டியா வந்து செஞ்சிருக்கேன்.
ஓ, ஆல்மோஸ்ட் ஆனா புஷ்வான் மாதிரி தான் இருக்கும்.
புஷ்வானம் மாதிரி தான் மேடம். நிறைய ஹைட்ல போகும். ஆக்சுவலா ஹைட் போகும்.
ஓ, ஹைட் ஜாஸ்தியா வரும்.
ஆமாம் மேடம்.
Okay okay. பணம்ங்க என்னங்க பணம்ல பணம்ல என்ன சார் பணம் பட்டாசு?
ஆமாம் மேடம். ஆமா, இது வந்து டூப்ளிகேட் மணி வந்து நம்ம வந்து பேப்பர் ரோலா பண்ணியிருக்கோங்க மேடம். நம்ம அது வந்து வெடிச்சா பணம் செதறும்.
சரி சார். சோ வெடிச்சா பணம் செதறுமா? ஓ,
பேப்பருக்கு பதிலாக வந்து மணி வந்து ஸ்பார்க் ஆகும்.
சோ பாருங்க, வெடிச்சா பணம் செதறும். அந்த அளவுக்கு ஒரு பட்டாசுங்க இது.
ம்.
சோ நீங்க பத்த வச்சீங்க அப்படின்னா ஃபுல்லா வெடிச்சதுக்கு அப்புறம் அப்படியே பணமா அப்படியே விழுது. நீ கீழே வரும்போது பார்த்தா ஏதோ பணம் எரிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பண பட்டாசு. ஆக்சுவலா இது பேரே பாத்தீங்கன்னா மணி கிராக்கர்ஸா? மணி கிராக்கர்ஸ் தாங்க இது. சூப்பரா இருக்கும் இது. இந்த வருஷம் புதுசா இன்ட்ரடியூஸ் ஆயிருக்கா சார்?
ஆமா, இது ஆயிடுச்சு புதுசு.
இந்த வருஷம் இது புதுசா இன்ட்ரடியூஸ் ஆயிருக்கிற ஒரு கிராக்கருங்க.
ம்.
இப்ப பார்க்க போறது எல்லாமே நைட் ஷாட்ஸ் பார்க்க போறோம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது பாத்தீங்கன்னா நைட் ஷாட்ஸ் தான், அதான் பார்க்க போறோம். சோ இங்க வச்சிருக்க அவ்வளவும் பாத்தீங்கன்னா நைட் ஷாட்ஸ் தான். எல்லாம் படா படாவா இருக்கேன்னு பாக்குறீங்களா? செம்மையா இருக்குங்க பட்டாசு. அப்படியே பட்டாசுனா பட்டாசு, இதுதாங்க பட்டாசு, அப்படி இருக்க போகுது. சோ அதை பத்தி சார்ட்ட கேட்கலாம். சார் சொல்லுங்க, இவ்வளவு பெருசு பெருசா வச்சிருக்கீங்க.
ஆமாம் மேடம்.
சொல்லுங்க சார்.
இப்போ ஒவ்வொரு ஒன்றும் ஒவ்வொரு வெரைட்டியாக நம்ம ஃபங்க்ஷன் ஆகுது மேடம். நமக்கு வந்து பட்டாசு வந்து இது வந்து ஃபேன்சி பைப் அவுட் மேடம்.
Okay sir, okay.
இது வந்து பைப் மேடம் இது.
Fancy பைப்புங்களா?
ஆமாம், 5 இன்ச்சு மேடம் இது.
இது என்ன சார் இது வச்சிருக்கீங்க?
மேடம் இது வந்து 4.5 இன்ச்சு பைப் மேடம். இது வந்து 2 பீசஸ் இருக்கும் இந்த பாக்ஸ்ல வந்து.
ஓ
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் நமக்கு கொடுக்கும்.
இது மேல நம்ம போய் ஷார்ட் ஆகிறது
ஆமா, கிட்டத்தட்ட ஒரு 300 பீஸ் 400 ஃபீட் வரைக்கும் இது போகும் மேடம். இது மினிமம் போகும் மேடம்.
300 to 400 feet வரைக்கும் போகும். Okay sir.
இது வந்து ஒரு 4 இன்ச்சு பைப் மேடம்.
ஓ 4.
இதுலயுமே 2 பீசஸ் இருக்கு மேடம்.
ஓ ஓ ஓகே.
இது 10 into 10ன்னு சொல்லுவாங்க. 10 into 10 means வந்து 10 தடவை 10 பைப்பு ஒரே நேரத்துல வந்து நம்ம ஃபங்க்ஷன் ஆகும் மேடம். 100 ஷாட்ஸ் மட்டும் மொத்தமா.
ஓ 100 ஷாட்ஸ்.
ஆ மேடம்,
100 ஷாட்ஸ் அப்ப யோசிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு.
ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு மேடம் இந்த ஷாட்ஸ் வந்து.
சூப்பரா இருக்கும் இது.
ஆ மேடம், ஆமா ஆமா.
ஓ super sir, super.
இது வந்து டபுள் பால் மேடம்.
Double ball.
4 இன்ச்சஸ்ல வந்து டபுள் பால் ஒரே ஷாட்ல போய் மேல 2 கலர் ரிலீஸ் ஆகுறது ஒரு அவுட்புட் கொடுக்கும்.
ஓ ரெண்டு கலரா வருமா மேல? ஓகே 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 மூணு கலர்.
இது வந்து ட்ரிபிள் பால் மேடம். சின்ன சைஸ்லயும் வந்து 3 கலர் வந்து ஃபங்க்ஷன் கொடுக்குதுங்க இது.
ஓகே.
அப்புறம் யூஸ்வலா வந்து 30 shots, 60 shots, 120 shots இதுல இருக்கு மேடம்.
அப்படின்னு. ஓ
இது ஒவ்வொன்றுலயுமே 8 கலர்ஸ் வந்து நமக்கு டிஸ்பிளே கொடுக்குதுங்க.
8 கலர்ஸ்.
ஆமா, 8 கலர்ஸ் ஒவ்வொன்றும் மல்டி கலர் தான்.
ஓ ஓ
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைம்ல போகும்போது ஒவ்வொரு கலரா வந்து டிஸ்பிளே வந்து நமக்கு கொடுக்குதுங்க.
ஓகே ஓகே ஓகே. பாருங்க, ஓ இது ஃபுல்லாவே நல்ல சூப்பரான வான வேடிக்கைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பீஸ் தாங்க நம்ம பாக்குறோம்.
ஆமா மேடம்.
எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல கிராண்டான பட்டாசுங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க இப்ப தீபாவளி மட்டும் இல்லைங்க, வேற வேற என்ன அக்கேஷன், ஒரு வெட்டிங், உங்க வீட்டுல வெட்டிங் எல்லாத்துக்குமே நம்ம வாங்கி வச்சுக்கலாம். சார் இந்த ஷாப், உங்க ஷாப் வந்து எல்லா டேஸ் 365 டேஸும் அவைலபிளா இல்ல ஒன்லி ஃபார் தீபாவளியா
365 டேஸ் எல்லா நாளும் ஒர்க்கிங் டே தான் மேடம். நமக்கு 365 டேஸ் ஒர்க் தான்.
இருக்குது?
நமக்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா வித்தின் 2 டேஸ்ல வந்து தமிழ்நாடு ஃபுல்லா நமக்கு டெலிவரி பண்ற அளவுக்கு நமக்கு சப்போர்ட் ஃபுல்லா நம்ம டிரான்ஸ்போர்ட் நமக்கு சிவகாசியிலே இருக்குது மேடம்.
ஓ இருக்கு.
ஆமா மேடம்,
ஓ சோ பாருங்க, யூஸ்வலா பாத்தீங்கன்னா திவாலிக்கு மட்டும் சில பேர்லாம் வந்து ஷாப் வச்சிருப்பாங்க. இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாதுங்க. 365 டேஸும் ஷாப் இருக்கும். சோ நீங்க எப்ப வேணும்னா நீங்க ஆன்லைன் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம், டைரக்ட் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம்.
டைரக்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
டைரக்ட் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். இந்த ஷாப்போட அட்ரஸ், போன் நம்பர் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயே கொடுத்துறேன். வீடியோ மேல நம்பர் ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு, அந்த நம்பருக்கு நீங்க ஆன்லைன் பர்ச்சேஸ் நீங்க பண்ணிக்கலாம். சோ இப்ப நீங்க பார்த்தது எல்லாமே நைட் ஷாட்ஸ் பார்த்தோம். அடுத்தது நம்ம பார்த்தோம்.
ஸ்கை ஷாட் பட்டாசெல்லாம் பார்த்தோம். டெமோ பார்க்க வேண்டாமா? வாங்க பார்க்கலாம். ஸோ நம்ம இப்போ பார்த்த ஸ்கை ஷாட்ஸோட டெமோ தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. எவ்வளோ பவர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 365 டேஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன், வெட்டிங் எல்லாம் வந்தால் கண்டிப்பாக பட்டாசுலாம் வெடிப்போம் இல்லையா? அதுக்கு கூட வாங்கிக்கலாம். இவங்க ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். அவங்க வந்து உங்களுக்கு கொரியர் மூலியமாக அனுப்பிச்சி விடுவாங்க.
நம்ம ஆன்லைன்ல ஆர்டர் பண்றவங்க வந்து மினிமம் 2500க்கு நம்ம ஆர்டர் பண்ணோம்னா தமிழ்நாடு முழுசும் நம்ம வந்து அனுப்பிச்சு வச்சிருவோம் மேடம்.
ஃப்ரீ டெலிவரியா?
ஃப்ரீ டெலிவரிலாம் கிடையாது மேடம்.
சரி சரி.
ஆமா.
அதாவது ஆன்லைனுக்கு 2500 இருக்குமா?
ஆமாம்மா, இங்க வந்து ஒரு போனா 1000 ரூபாய் கூட வாங்கிட்டு போய்க்கலாம்.
ஆமா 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 ஆமா.
போன்ல புக் பண்றவங்களுக்கு மினிமம் 2500 டிரான்ஸ்போர்ட்ல வந்து எடுத்துக்குவாங்க மேடம்.
ஓகே ஓகே. சோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா மினிமம் வந்து 2500க்காவது பர்ச்சேஸ் பண்ணணும். நார்மலாவே பட்டாசுங்க நம்ம கண்டிப்பா 5000க்கு கம்மியா நம்ம பண்ண முடியாதுங்க. 2500க்குலாம் பெருசா நம்ம எதிர்பார்க்கிற அளவுக்கு இருக்காது இல்லையா? அதனால ஏன்னா கொரியர்லயும் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி நீங்க 2500க்கு நீங்க வாங்கினாதான் அவங்களே அந்த கொரியரை எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ மினிமம் வந்து 2500ல இருந்து உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கு, அப்படிதானே சார்?
Yes madam.
Okay.